இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு ஜாதகத்தில் இருக்கிற ஒரு சூட்சம விஷயம். அதாவது சூட்சமம் என்னென்னா, இவங்களுக்கு எதெல்லாம் நல்லதை கொடுக்கும், அதை விட ஜாதகத்தில் இருக்கிற மர்மம் விலக வழிவகைகள் என்ன. அந்த மர்மம்னா என்ன? முதல்ல ரிஷபம் அப்படிங்கும்போது காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு, சுக்கிரன் அதிபதி. இந்த ராசிக்கு திரிகோண அதிபதிகள் அப்படின்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா புதனும் சனியும். இவங்களா நல்லவங்களாக ச இது கூடிய பண்ணக்கூடிய அம்சம். இவங்களுக்கு இந்த புரியாத புதிராக இருக்கக்கூடியது யாருன்னா குரு பகவான் தான். இவர் நல்லது பண்ணுறாரா, லாபாதிபதி இவர் தான், பிரச்சனையை கொடுக்கறது இவர் தான். அப்போ இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனிக்கணும். வாய்ப்புகள் பார்க்கும்போது மின்னுவது போல் மின்னுவதெல்லாம் பொண்ணலைங்கிற மாதிரி வாய்ப்பு அவ்வளோ மின்னும், டக்குன்னு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. முதல்ல இவங்க பேச்சால் உயர்வு பெறும். பேச்சு சம்மந்தப்பட்டது எப்பவுமே பேச தயங்கக்கூடாது. தெரியலனாலும் ஓப்பனாக கேட்கக்கூடிய மனப்போக்கம் வந்துவிட்டால் ஃபஸ்ட்டு சக்ஸஸ். இந்த ராசிக்கு கடன் பெற்றார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். பெருமைக்காக செலவு நீங்கள் செய்யாதீர்கள். இது ஆண் பெண் அனைவருக்கும் பொருந்தும், அனைத்து ஏஜுக்கும் பொருந்தும். நான் ஐம்பத்தஞ்சு நம்பர் ஐம்பத்தஞ்சு வயசு உடைய என்னோடய ஃப்ரெண்டு அஸ்ட்ராலஜரே பார்த்துருக்கேன். ஒரு குறிப்பிட்ட இதுக்கு நான் பணம் கொடுத்து இது பண்ணுறேன் அது இதுன்னு போய் பெரிய லாஸ் ஆயிடுச்சு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ Rishabam Vijayakumar. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு ஜாதகத்தில் இருக்கிற ஒரு சூட்சம விஷயம். அதாவது சூட்சமம் என்னென்னா, இவங்களுக்கு எதெல்லாம் நல்லதை கொடுக்கும், அதை விட ஜாதகத்தில் இருக்கிற மர்மம் விலக வழிவகைகள் என்ன. அந்த மர்மம்னா என்ன அப்படின்னா, எல்லாமே பண்ணுறோம் ஏன் நடக்கலை, இந்த ஒரு கேள்வி இருக்கும். கடைசி வரைக்கும் போகுது, தட்டி போகுது. வாழ்க்கையில் அவங்க ஜாதகத்தில் ஏதோ ஒரு விஷயம் நிறைவேறாமல் இருக்கும். ஒரு சிலருக்கு குழந்தையாக இருக்கும், ஒரு சிலருக்கு தொழிலாக இருக்கும், வேலை வாய்ப்பாக இருக்கும். ஒரு சிலர்லாம் வீடு கட்டி கட்டி தங்க விட மாட்டேதுங்க. அப்போ ஏதோ ஒரு சூட்சமம் இருக்கும் இல்லையா? அப்போ இந்த ரிஷபத்துக்கு அடிப்படை குணம் என்ன? ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது அது நூறு சதவீதம் இருக்கும். இது நம்ம எப்படி இருந்தாலும் அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வந்துடும். அந்த சூட்சுமத்தை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் இதை ஆன்சர் பண்ணியிருப்பேன். அப்படி பண்ணாத அடுத்த வீடியோவில் ரிஷபத்துக்கு போடும்போது இன்க்ளூட் பண்ணிடுவேன். முதல்ல ரிஷபம் அப்படிங்கும்போது காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு, சுக்கிரன் அதிபதி. இந்த ராசிக்கு திரிகோண அதிபதிகள் அப்படின்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா புதனும் சனியும். இவங்களா நல்லவங்களாக ச இது கூடிய பண்ணக்கூடிய அம்சம். இவங்களுக்கு இந்த புரியாத புதிராக இருக்கக்கூடியது யாருன்னா குரு பகவான் தான்.
இவர் நல்லது பண்ணுறாரா, லாபாதிபதி இவர் தான், பிரச்சனையை கொடுக்கறது இவர் தான். அப்போ இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டியது. முதல்ல இந்த ஜாதகத்துக்கு வாழ்வில் ஒரு பிரச்சனையோ ஒரு விஷயமோ நடக்குது, நல்லது நடந்தாலும் சரி பிரச்சனை நடந்தாலும் இவருக்கு முதல் காரணமாக இருக்கக்கூடியது இவங்களோட செயல்பாடுகள் தான். நம்புறீங்களோ இல்லை தான். அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன் ரொம்ப யோசிச்சு செஞ்சிட்டிங்கன்னா அந்த விஷயம் சக்ஸஸ் ஆயிரும். அவசரப்பட்டோ பதட்டப்பட்டோ செய்து தான் ரிஷபம் மாட்டிக்கொள்ளும். யோசிக்காமல் ரெஃபரன்ஸ் ஒருத்தருக்கு சொல்லி இந்த ஒரு பாயிண்ட் இதில் மாட்டினவங்க பல பேர். வாய்ப்புகள் பார்க்கும்போது மின்னுவது போல் மின்னுவதெல்லாம் பொண்ணலைங்கிற மாதிரி வாய்ப்பு அவ்வளோ மின்னும், டக்குன்னு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. முதல்ல இவங்க பேச்சால் உயர்வு பெறும். பேச்சு சம்மந்தப்பட்டது எப்பவுமே பேச தயங்கக்கூடாது. தெரியலனாலும் ஓப்பனாக கேட்கக்கூடிய மனப்போக்கம் வந்துவிட்டால் ஃபஸ்ட்டு சக்ஸஸ். இந்த ராசிக்கு கடன் பெற்றார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிறது. கடனால் பாதிப்பில் அதிக பண்ணக்கூடிய இந்த ராசிங்க. என்ன நடக்கும்னா, யா அதாவது பணம் பணம் சம்மந்தப்பட்டது கரெக்டாக கட்டிகிட்டு இருப்பாங்க. கடன் அதாவது வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். கடனை வாங்கி சில காலத்தில் ஒரு பெரிய அப்படியே ஸ்டம் சம்பித்துரும். வட்டிக்கு வட்டி கட்டுகின்ற ரிஷபம் மாட்டிக்கும். என்னடா நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்கலாம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாலே சேஃப் ஆயிடுறான். அப்போ ஒரு சூழ சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா அளவான கடனாக இருக்கணும், அதை சமாளிக்கக்கூடியதாக இருக்கணும், இல்லைன்னா கடன் வாங்காமல் இருக்கணும். இடம் வீடு சம்மந்தப்பட்டதை வட்டிக்கு வட்டி வாங்கி மாட்டக்கூடிய ஜாதகமாக இருக்கும். இவங்க எப்போ கடன் வாங்குவாங்கன்னா தன்னை பப்ளிசிட்டி பண்ண, அவன் முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுறேன் பார், அந்த வீடு அதோட க பெருசாக கட்டுறான் பார், இந்த கௌரவ சுய கௌரவத்துக்காக பெருமைக்காக செலவு நீங்கள் செய்யாதீர்கள். இது ஆண் பெண் அனைவருக்கும் பொருந்தும், அனைத்து ஏஜுக்கும் பொருந்தும். நான் ஐம்பத்தஞ்சு நம்பர் ஐம்பத்தஞ்சு வயசு உடைய என்னோடய ஃப்ரெண்டு அஸ்ட்ராலஜரே பார்த்துருக்கேன். ஒரு குறிப்பிட்ட இதுக்கு நான் பணம் கொடுத்து இது பண்ணுறேன் அது இதுன்னு போய் பெரிய லாஸ் ஆயிடுச்சு. ஒரு குறிப்பிட்ட சினிமா சம்மந்தப்பட்டதில் இன்வால்வ் ஆகிறேன்னு அவருக்கு அது அது தேவையற்ற வேலை. அப்போ இந்த ரிஷபத்துக்கு அப்படி தான் வரும். சினிமாவில் பேசுகிறதோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி ரிஸ்க் எடுக்கிறது, கால்குலேட்டிவ் ரிஸ்க் இல்லாமல், இதெல்லாம் முக்கியம். சரி, எதுங்க லாபம்? இப்போ இவங்களுக்கு இறைவன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, பெருமாள் அம்சம் வழிபாடு இவங்களை காக்கும். கன்னி தெய்வங்கள், சப்த கன்னிகள் வழிபாடு இவர்களை காத்தருள்கின்றன. இவங்களுக்கு இந்த ஃபோன் டீட்டெயில் மட்டும் கரெக்டாக ஃபோன் பண்ணால் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் ஒரு சில பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபோன் நம்பர் எங்கே அவங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருக்கணும். அதை நான் அடிக்கடி யார் பண்ணாலும் எடுக்கிற மாதிரி இருக்கணும். இதில் என்ன ஆகும்னா ஃபோன் சம்மந்தப்பட்ட தகவல் பண்ணும்போது இவங்க பிஸியாக இருக்கும்போது எடுக்க முடியலைன்னா அது இன்னொருத்தன் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கணும். இதன் மூலமே நிறைய வாய்ப்புகள் தள்ளி போயிடும். அப்போ உங்கள் பிஸ்னஸோ வேலையோ இந்த ஃபோன், டாக்குமெண்ட், செக்லீஃப், தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்டதில் மிகுந்த யோகம் உண்டு. இந்த ராசிக்கு நல்லா படிங்க. நாலாம் அதிபதி இவங்க ஜாதகத்தில் சூரியன், அது பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெறும். இப்போ வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது கட்ட முடியல, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது அப்படின்னா டக்குன்னு நேராக ஒரு கோயில் கும்பாபிஷேகம், சிவன் கோயிலில் இரவு நேர பூஜைகள், அதாவது அந்த இரவுல பூஜை இதெல்லாம் நடக்கும்.
பள்ளியறை பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசி பள்ளியறை பூஜை பார்த்தால் வீடு கட்டக்கூடிய யோகம் வந்துடும். அது சிவன் கோயிலில் இது பண்ணி பாருங்கள். நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லி சக்ஸஸ் ஆகிருக்கு. உத்தரகோச மங்கை இந்த கோயிலில் ஒருத்தருக்கு கொடுத்து அவர் பங்களாவெல்லாம் கட்டியிருக்காருங்க. அவர் வீடு கட்டும் பொழுது அவர் ஒரு பிளான் போட்டு கட்டுறார். அப்போ அதுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு சைட்டு பத்தலை. அவர் பிளானிங்க்கு அந்த சைட் இருந்தாருன்னா கார் பார்க்கிங் இவ்வளோ பெரிய வீடு கட்டிட்டு ஒரு கார் பார்க்கிங் எப்படி பத்தாது? அப்போ முன்னாடி இருக்கிற ஒரு ஏழு சென்ட்டை கேட்குறாரு, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அவங்களுக்கும் இவங்களுக்கும் பேச்சுவார்த்தை பேசிகிட்டே இருக்குது. உத்தரகோசை மங்கை போயிட்டு நம்ம சொன்ன அந்த பூஜை பண்ணிட்டு ரெண்டு பேரும் மியூச்சுவலாக உட்காந்து பேசி அந்த இடத்த வாங்கி அவ்வளோ அற்புதமாக பண்ணார். இப்போ இடம், வீடு, வண்டி, வாகனம் இதுதான். பதவி உயர்வுக்கு அவங்க பொலிட்டிக்கல் லிங்க், பதவி உயர்வுக்கு எல்லாத்துக்கும் வந்து அதை தான் அம்சம். அப்போ லோக்கல் போஸ்டிங், அந்த போஸ்டிங்கும் கிடச்சது. ரைட். இந்த ராசி கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, இந்த பூர்வீக சொத்தை வேண்டாம் என்று சொல்லக்கூடாத ராசி இதுங்க. பொதுவாக எல்லோரும் வேணும் தான் சொல்லுவாங்க. என்ன பண்ணிடுவாங்க, ஒரு பணம், நகை இதெல்லாம் வேண்டாம், நம்ம அதை பார்த்துக்கிறேன். பொதுவாக இவங்களுக்கு பணம் முக்கியமாக, நகை முக்கியமாக, பூர்வீக சொத்து முக்கியமாக. பூர்வீக சொத்தை வாங்குங்க. பூர்வீக சொத்து உங்களுக்கு ஒரு மிக மிகுந்த இதாக இருக்கும். எப்போவுமே இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழ்வில் லாபம் வரும் பொழுது அவப்பெயர் வரும். இதை புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டே ஆகும். ஏன்னா உங்களுக்கு பணம் வரும்போதோ, சொத்து வாங்கும் பொழுதோ, ஒரு உயர்வு போகும் பொழுதோ உங்களை எதிரிகளால் துன்பப்படுத்த நே நிறைய பேர் இருப்பாங்க. உங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களோ அதே தொழில் ஆட்கள், உங்களுக்கு தெரிந்த உறவு வகையே உங்களை குறை சொல்லும். உங்கள் கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை ஏற்படுத்த ட்ரை பண்ணும். இதை வயதானவங்களா குடும்ப சூழ்நிலை இதெல்லாம் நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே கண்கூடாக இருக்கும். எனக்கு ஒரு வேலை வீடு கட்டினேன், சொந்த பந்தம் வந்து சண்டை கட்டிட்டு போனாங்க. பூர்வீக சொத்தை பிரித்து ஒரு லாபம் நல்ல ரேட்டுக்கு விற்றேன். விற்றதுக்கப்புறம் ஒரு சில சொந்த பந்தங்களாக வந்து எங்கள் எங்கள் நாங்கள் நாங்களாக வாங்கியிருப்போம்ல, ஏன் விற்றீங்கன்னு கேட்பாங்க. இதெல்லாம் சொன்னேன், அப்படியே நடந்தது. ரைட். இந்த ஜாதகத்துக்கு தந்தை கரெக்டாக பாருங்கள், தந்தை தந்தை வழி உறவுகள் ஒரு குறிப்பிட்ட உங்கள் தொழில் சம்மந்தப்பட்டதில் இன்வால்வ் ஆகி தொந்தரவு கொடுக்க வாய்ப்புகள் அதிகம். உங்கள் தொழில் தொழில் சம்மந்தப்பட்டதில் அந்த அவங்க இன்வால்மெண்ட்டு வேணுமா வேண்டாமான்னு தெளிவாக இருந்துக்கணும். சரி, வேலை என்ற இடத்துல வேலை வேலை சம்மந்தப்பட்ட ரொம்ப நல்லாயிருக்கும், திருப்திகரமாக இருக்கும். வேலையில் முயற்சி உண்டு இவங்களுக்கு. அதை விட முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னா திருமணம். திருமணம் என்ற ஒரு இது அந்நியத்தில் நடந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ சொந்த பந்தம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தாங்க அமையுது. அந்த ரிஷப ராசிக்கு பூர்வீகத்தில் கட்டணும், சொந்தத்தில் கட்டணும் அப்படிங்கிறது கம்மி. இதே ஒரு பெண்ணுக்கே சொன்னேன், உங்களுக்கு சொந்தத்தில் இல்லைங்கம்மா அங்கிள், அவங்க சொந்தத்திலே தாய்மாமன் ப பையன்லாம் இருக்காங்க அப்படின்னு. இல்லை, அந்த அம்மாவிட்டே சொல்லிட்டேன், இல்லைங்க. கடைசியில் பார்க்கும்போது செட் ஆகலை. ஆனால் அசலை கட்டி வெளிநாட்டு மாப்பிள்ளை கட்டி நல்லா தான் இருக்காங்க. இப்போ திருமணம் பண்ணும்போது இதெல்லாம் சூட்சமங்கள். இந்த ராசிக்கு தோஷங்கள் ஏதாவது இருந்தால் கோயிலில் கல்யாணம் வச்சுருங்க. இதுதான் திருமணம் சம்பந்தப்பட்ட சூட்சமம் மர்மமே. கோயிலில் கல்யாணம் வைத்த அனைத்து ரிஷபராசிகளும் சிறப்பாக இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்டது, குழந்தை பிறப்புக்கு எந்த தடையில்லாமல் இருக்குது. மண்டபத்தில் கிராண்டாக வச்சு அதை பண்ணவங்கள குழந்தைக்கு தாமதப்படுத்தி பார்த்துருக்கேன், குடும்ப பிரிவினை பார்த்ததும் பார்த்துருக்கேன். அப்போ இந்த சூழ்நிலைகள் வருவதற்கு இதெல்லாம் காரணகட்டமாக அமைகின்றன. அப்போ கவனம் கவனம் கவனம். முக்கியமான விஷயத்துக்கு பேசிட்டு நான் நிறைவு பண்ணுறேன். மாணவர்கள், பொதுவாகவே மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஸ்கோப் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் எங்கே போ படிக்க போகிறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சீனியர் பெண்ணோ ஆணோ அங்கே படிப்பாங்க. அவங்க அவங்களையே ஃபாலோ பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு நடனம், மியூசிக் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லபடியாக இருக்குது. ஹெல்த் வைஸ் இந்த ராசி ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டியது சுகர், தைராய்டு, பிபி சம்மந்தப்பட்டது, அப்டமன் ரிலேட்டட்னு வச்சுக்கோங்க. அப்புறம் அடுத்தது இதெல்லாம் கம்பல்சரி தொந்தரவு வந்தே ஆகும். இது என்ன பண்ணுவாங்கன்னா, இது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் தள்ளி போடக்கூடாதது. இந்த சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? ரைட். இப்போ இருக்கிற ஒரு நல்ல விஷயத்தையும் பேசுவோம். ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? இன்னொரு நல்ல விஷயம் ஃபஸ்ட்டு உங்கள் நல்ல விஷயம் என்னென்னா, என் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் மீண்டு இணைந்து வந்துடுவீங்க. ஆரம்பத்தில் கஷ்டம், பின்னாடி வளர்ச்சி. உங்களுக்கு கம்யூனிகேஷன், உங்கள் பேச்சால் கவரும் திறமை உண்டு. வாடகை வருமானம், வட்டி வருமானம் உண்டு. இறைவன் அருள் உள்ள ராசி இந்த ராசி. இதை விட இந்த ராசிக்கு திருமணத்துக்கு பின் சில ஒரு இரண்டு வருடங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அப்புறம் நல்லா டெவலப் ஆயிடுவீங்க. தர்ம கர்மாதிபதி யோகம். நிறைய பேர்த்துக்கு இந்த கோயில் கட்டணும், குளம் கட்டணும் சம்மந்தப்பட்டதில் நிறைய ஆர்வம் இருக்கும். இறைவன் அருள் நிச்சயம் உண்டு. அப்போ இறையருள், குழந்தைகள், பிற்காலத்தில் கணவன் மனைவி, இதில் மூலம் தான் டெவலப் ஆகும். அப்போ இது ஒரு சூட்சும விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த கோயில் பரிகாரம் நிச்சயமாக பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.